வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு கஷ்டத்திலும் கண்ணியம் மிக்க அற்புதமான தனுசு ராசி நண்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாத பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவை பார்க்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. நண்பர்களே, வழக்கம் போல் நம்ம பதிவு கிரகநிலையுடன் பலன்கள் எப்படி இருக்குது, நிதிநிலை, தொழில், வியாபாரம், மாணவர்களுக்கான பலன், பெண்களுக்கான பலன், ஆரோக்கியம், வழிபாடு, பரிகாரம்னு சொல்லி சிறப்பாக தனித்தனியாக சுருக்கமாக தெளிவாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமாக கிரகநிலையை பற்றி பார்க்கும்போது சனி பகவான் நான்காம் வீட்டிலும், பத்தில் செவ்வாய் பகவானும், ராகு பகவான் மூன்றாம் வீட்டிலும், ஒன்பதாம் வீட்டில் சூரியன், புதன், கேது என மூன்று பேரினுடைய கூட்டணியும், ஏழில் குரு பகவானும், எட்டில் சுக்கிர பகவானும் இருக்கக்கூடிய இந்த முக்கியமான கிரகநிலை இருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதம் நாம் என்ன செய்ய போகிறோம் இந்த கிரகநிலை வச்சு அப்படின்னு பார்க்கலாம். தனுசு ராசி அப்படின்னு பார்க்கும்போது கிரேக்க புராணங்களால் புகழப்பட்ட ராசியும் சாஸ்திரத்தில் ஒன்பதாவதாக வரக்கூடிய முழுமையான சுப கிரகமாக பார்க்கக்கூடிய குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட ஒரு ராசியும், இரட்டை மனநிலையும், எளிதில் கோபப்படாத ராசியும், பிறருக்கு உதவி செய்வதில் பேரார்வம், சேவை செய்வதில் மகிழ்ச்சி, பிறரின் உணர்வுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய ராசியும், பொறுமையாக புத்திசாலித்தனமாக கடின உழைப்பால் முன்னேறக்கூடிய சிறப்பு வாய்ந்த ராசி தனுசு ராசின்னு சொல்லலாம். இவ்வளவு சிறப்பையும் பெற்ற தனுசு ராசி கடந்த பத்து வருஷமாக யாரு கண்டு பட்டுச்சோன்னு தெரியல, படாத பாடுபட்டு சூறாவளியில் சிக்கிய சின்ன ஓலைக்குடிலை போல சின்னாபின்னமாகி ஒரு ஆதரவை தேடி வாழக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் எவ்வளவோ கிரகநிலைகள் சாதகமான இடத்துக்கு வந்தபோதும் விதவிதமாக முயற்சி செஞ்சும் மீள முடியாத நிலை அப்படிங்கிற இந்த சூழ்நிலையில் இந்த செப்டம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆகியிருக்கு. இந்த மாதமாவது என்னை காப்பாற்றுமா, என் நிலை மாறுமா அப்படிங்கிற கேள்வி அனைத்து தனுசு ராசி நண்பனுடைய மனநிலையிலும் ஏதாவது ஒரு வகையில் இல்லாமல் இல்லை. ஆமாவே இல்லைங்களா? இதில் இந்த மாதம் குட் நியூஸ் என்னென்னு பார்க்கும்போது இந்த மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் மேக்சிமம் தனுசு ராசி நண்பர்களுக்கு சாதகமான பலனை தரத்துக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா முதலே சொன்ன மாதிரி எல்லா கிரக நிலையிலும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இதை நாம் எப்படி யூஸ் பண்ணிக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம விதி அப்படின்னு சொல்லக்கூடிய நம் கையில் இருக்குதுன்னு சொல்லலாம். நமக்கான எச்சரிக்கை கவனமாக இருக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தா ஃபேமிலி விஷயத்தில் தான், உறவுகள் வகையில் தான் மிகுந்த கவனமாக இருக்க வேணும். அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா நான்கில் சனி பகவான், பத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறனால பல வகைகளில் இருந்து ஏதாவது ஒரு குழப்பம் குடும்பத்துக்குள் பிரச்சனையை உருவாக்க காத்திருக்குன்னு சொல்லலாம். அது முக்கியமாக நண்பர்கள் மூலமாக, புதிய நண்பர்கள் மூலமாக, உறவுகள் மூலமானு சொல்லலாம். செவ்வாய் பகவான் பிரச்சனையோடு ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளையும் கொண்டு வரதுக்கு காரணமாக இருப்பார். ஸோ குடும்பத்துக்குள் தேவையற்ற பேச்சை குறைப்பது, பணம் சார்ந்த பிரச்சனைகளை கவனமாக கையாள்வதுன்னு சொல்லி இந்த இரண்டில் பல மடங்கு கவனமாகவும் விழிப்புடனும் இருக்க வேண்டிய காலம். குடும்பம் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய சுப பார்வையும் குடும்ப மகிழ்ச்சி வந்து பெருகும், குடும்ப வருமானம் பெருகும், குடும்ப தொழிலுக்கு நல்ல மதிப்பும் லாபமும் பெருகும். சகோதரர்கள் வகையில் நட்பு ஏற்படும், ஒற்றுமை ஏற்படும். ஆதரவற்ற தனுசு ராசிக்கு ஆதரவு வந்து உறவுகள் மூலமாக கிடைக்கும், நண்பர்கள் மூலமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் குடும்பத்துடன் விழாக்கள், சுற்றுலாக்கள்னு சொல்லி வெளியூர் பயணம் சென்று வர்றதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் இருக்குது. பெண்களுக்கான பலன்கள் பார்க்கும்போது மாதத்தினுடைய முதல் பாதி வேலை, அலைச்சல், மாமியாரோட சண்டை, ஏதாவது ஒரு வகையில் ஒரு மனஸ்தாபம் அப்படின்னு நீங்கள் பிஸியாக இருந்தாலுமே ரெண்டாவது வாரத்துக்கு மேலே சூழ்நிலை வந்து உங்களுக்கு சாதகமாக மாறும். அதுவரை என்ன நடக்கும்னா, மளிகை கடைக்கு போனால் கூட சண்டை, ஆஃபீஸில் வாட்ச்மேனில் ஆரம்பித்து ஹையர் ஆஃபீஸர் வரைக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம், சண்டைன்னு சொல்லி ரெண்டாவது வாரம் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ பட் மூன்று மற்றும் நான்காவது வாரத்தில் எல்லாமே ஆப்போசிட்டாக மாறும். வாழ்க்கை துணையால் ஆதரவு, உங்கள் ஆஃபீஸில் ஆதரவு, அதே போல் வெளியே சமுதாயத்தில் உங்களுக்கு அந்த ஆதரவு, உத்தியோகத்தில் பாராட்டும், குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சியும், ஒரு பதவி உயர்வும், வேலை காத்துட்டு இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு ஒரு நல்ல வேலையும், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய நான்கு மற்றும் மூன்றாவது வாரத்தில் உருவாகும். இந்த மாதம் அடகு வைத்த நகையை சிறிதளவாவது மீட்கிறதுக்கு இந்த மாதம் சுக்கிர பகவானுடைய அருளும் சிம்மத்தில் கேதுவுடன் இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய அருளும் ஹெல்ப் பண்ண போகுது. ஸோ நீங்கள் வந்து புதிய நண்பர்கள், புதிய நபர்கள் இந்த வகையில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுவுமே ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனுடைய உண்மைத்தன்மையை உணர்ந்து பயணிப்பது அப்படிங்கிறது உங்களுடைய எதிர்காலத்திற்கான பாதுகாப்பை உறுதி செய்யும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வெளியூர், வெளிநாடு இந்த படிப்புக்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதம் கொஞ்சம் மாணவர்களுக்கு வெளியில் போய் படிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது பெரிய வாய்ப்பு இருக்கிற மாதிரி இல்லை. ஸோ மற்றபடி இங்கேருந்து நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அது வந்து ஏற்ற காலமாக இருக்கும். கொஞ்சம் வெளியில் போய் படிக்கணும், வெளிநாடு, வெளி மாநிலம், அந்த மாதிரி வெளியூரில் போய் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். படிப்பில் வந்து அந்த ஞானம், புரிதல், அறிவுத்திறன் மேலோங்குவது, இந்த கவனச்சிதறல்கள் வந்து சரியாகிறது, மந்தத்தன்மை குறைவது அப்படின்னு சொல்லி நல்லாவே அந்த டெவலப்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். அதே மாதிரி பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் வகையில் ஒரு நல்ல பேர் கிடைப்பது, வழிகாட்டுதல் கிடைப்பது, இதெல்லாமே வந்து இந்த மாணவர்களுக்கு இந்த மாதம் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த மாதம்னு சொல்கிறதோட வருங்காலம் அப்படிங்கிறதே வந்து ஒரு நல்லபடியாக இருக்கும். வருமானம் அப்படின்னு பார்க்கும்போது, நிதிநிலைன்னு பார்க்கும்போது ஏற்றுமதி தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை வந்து இந்த மாதம் ஓரிரு மாதங்கள் நீங்கள் வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், அதே போல் நாலில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வருமானம், பொருளாதாரம், வியாபாரம் சார்ந்து செல்வ நிலை திருப்திகரமாக இருந்தாலும் ஏற்றுமதி சார்ந்து இருக்கக்கூடிய தொழில்கள் வந்து வளர்ச்சி அடையாது. மற்ற தொழில் வந்து வளர்ச்சியால் ஒரு போதுமான பணம் கையிருப்பு இருப்பது இந்த மாதிரி இருக்கலாம். உங்களுடைய விருப்பம் இல்லாமல் புது கடன் வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அது வந்து தேவையற்ற நஷ்டத்தை வந்து உருவாக்கும், விரயத்தை வந்து உருவாக்கும். அதனால் என்ன செய்கிறீங்கன்னா, அந்த புது கடன் நல்ல கடனாக தேவையான கடனாக அப்படின்னு நீங்கள் வாங்கும்போது தேவையற்ற நஷ்டம் விரயம் ஏற்படாது, செலவுகள் கட்டுக்குள் இருக்கும் இந்த மாதத்தில். ஸோ அதனால் வந்து நிதிநிலை வந்து மேம்பாடு அடையும். இதில் நீங்கள் கவனமாக கவனிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று, ஏற்றுமதி சார்ந்து இருக்கக்கூடிய நண்பர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் செவ்வாய் பகவானுடைய நிலையில் ஆரோக்கியம் சற்று மன வருத்தம் தரக்கூடிய அளவுக்கு இருக்கலாம். அதுவும் குறிப்பாக சீனியர் சிட்டிசன்களுடைய உடல் நலத்தில் அக்கறை செலுத்த வேண்டிய காலமாக இந்த ஓரிரு மாதங்கள் இருக்குங்கிறனால ஒரு சின்னதாக நீங்கள் மருத்துவ செலவு வருது அப்படின்னாலுமே சரியான நேரத்தில் முறையான மருத்துவத்தை நீங்கள் கையாளும் போது அந்த நோய் நலக்குறைகள் அப்படிங்கிறது கட்டுக்குள் வரும். அப்படிங்கிறனால இதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக நீங்கள் கையாளலாம். அதே போல் வழிபாடு அப்படிங்கிறது இந்த மாதத்தை சிறப்பானதாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு இருக்கானா நிச்சயமாக இருக்குது. நம்ம ஜாதக ரீதியாக சுய ஜாதக ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் வழிபாட்டை நீங்கள் செஞ்சாலுமே இந்த மாதம் விநாயகர் பெருமான் வழிபாடு அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் காலையில் தினமுமே விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யும்போது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட உங்களுக்கு சாதகமாக மாறும். அப்படிங்கிறனால ஒவ்வொரு நாளுமே நீங்கள் எந்த வழிபாடு வேணாலும் செய்யுங்க, பரிகாரம் வேணாலும் செய்யுங்க, ஆனால் விநாயகர் வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாட்டை நீங்கள் வந்து எந்த காலத்துலேயும் வந்து மறந்துடவே கூடாது, தொடர்ந்து செய்யணும். நண்பர்களே, பரிகாரம்னு பார்க்கும்போது தான தர்மம், தர்மம் தலை காக்கும். உங்களால் இயன்ற அளவுக்கு அடுத்தவர்களுக்கு உதவியாக இருப்பது உங்களுக்கும் ஒரு நிம்மதியை தருவது மட்டுமல்லாமல் நம்முடைய தோஷங்களும் விலகும். அப்படிங்கிறனால உங்களால் முடிஞ்சால் நீங்கள் செய்யலாம். ஸோ இந்த பரிகாரம் வழிபாடு ரெண்டுமே முக்கியமானதாக பார்க்கப்படுது. நண்பர்களே, இந்த செப்டம்பர் மாதத்திற்கான தனுசு ராசிக்கான இந்த பலன் அப்படிங்கிறது ஒரு பொது பலனாக இருந்தாலுமே கோச்சார பலன் என்னதான் நியரஸ்ட் இருந்தாலும் ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறீங்க, முக்கியமான வேலைகள் நீங்கள் செய்யும்போது உங்களுடைய சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு எந்த ஒரு முடிவும் வேலையும் நீங்கள் ஆரம்பிங்க. இந்த பதிவு நிச்சயமாக பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஒன்ஸ் அகெயின் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.